சுற்றுச்சூழலை பாதுகாப்போம் என்ற திட்டத்தின் கீழ் கரிதாஸ் வன்னி கியூடெக் நிறுவனமானது பல்வேறுபட்ட செயற்பாடுகளை மக்கள் மத்தியில் செயல்படுத்தி வருகின்றது. அந்த வகையில் நீண்டகால பயன் தரக்கூடிய மரங்களை நாட்டுதல் மற்றும் பாரிய அளவிலான மாதிரி பண்ணைகளை உருவாக்குதல் போன்ற திட்டங்களை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தி வருகின்றது. இதன் ஒரு அங்கமாக கிளிநொச்சி அம்பான்குளம் கிராமத்தில் மாதிரி பண்ணை ஒன்றை அமைக்கும் முதல்கட்ட பணியை ஆரம்பித்திருப்பது இங்கே இந்த காணொலியில் குறிப்பிடத்தக்க முக்கிய அம்சமாகும். இதில் தெரிவு செய்யப்பட்ட பயனாளிகளுடைய வளாகத்தில் தென்னங்கன்று, மாங்கன்று மற்றும் வாழை முதலிய பயிர்களை நாட்டுகின்ற செயல்பாடு தற்பொழுது முதல் கட்ட வேலையாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த முதல் கட்ட வேலையை கரிட்டாஸ் நிறுவனத்தினுடைய இயக்குநர் தந்தை அருட்பணி சபஜீவன் அவர்களால் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இதில் பணியாளர்கள், பயனாளிகள் மற்றும் நலன் விரும்பிகள் ஆகியோர் கலந்து சிறப்பித்தனர். எனவே இது தொடர்பான நிகழ்வுகளை இந்த காணொலியில் காணலாம். இந்த திட்டம் தொடர்பாக கரிட்டாஸ் நிறுவனத்தினுடைய இயக்குனர் அருட்பணி சபஜீவன் அடிகளாரிடம் வினவிய பொழுது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
இலங்கையின் இயற்கைச் சூழலை பாதுகாப்போம் என்ற செயற்திட்டத்தின் கீழ் கரிதாஸ் வன்னி HUDEC நிறுவனத்தினூடாக நாங்கள் பல செயற்திட்டங்களை கிளிநொச்சி, முல்லைத்தீவு மாவட்டங்களிலே செயற்படுத்தி வருகின்றோம். அந்த வகையிலே அந்த நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் சிறப்பான முறையிலே ஒரு முன்மாதிரியான நீண்டகால பயிர்களை உருவாக்கி முன்மாதிரியான ஒரு செயற்திட்டத்தை மக்களுக்கும் பயனாளிகளுக்கும் காட்ட வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாங்கள் இன்றைய நாளிலே நீண்டகால பயிர்களை உருவாக்குவதற்காக அதற்கான செயற்திட்டங்களை உருவாக்கி இன்றைய நாளிலே அதனை நாங்கள் ஆரம்பித்து வைத்திருக்கின்றோம். நீண்டகால பயிர்களை இன்றைய நாளிலே வைத்திருக்கின்றோம். இந்த பண்ணையானது ஒரு மாதிரி பண்ணையாக அமைய இருக்கின்றது. இதனூடாக நாங்கள் எங்களுடைய மக்களுக்கும் பயனாளிகளுக்கும் எடுத்துக்காட்டான செயற்திட்டத்தை செயற்படுத்தி அதனூடாக மக்களும் தங்களுடைய வளங்களை பயன்படுத்தி நீண்டகால பயிர்களை செய்து இலங்கையின் இயற்கை சூழலை பாதுகாப்பதற்குரிய செயற்திட்டங்களை அவர்களும் செய்ய ஊக்கப்படுத்தும் முகமாக நாங்கள் இவ்வாறான செயல்களை முன்னெடுத்து வருகின்றோம். எனவே இந்த செயற்திட்டமானது உண்மையாகவே எதிர்காலத்திலே பலருக்கு பயனுள்ளதாக அமைய இருக்கின்றது. எனவே இந்த கரிதாஸ் வன்னி HUDEC நிறுவனத்தினூடாக நாங்கள் செய்கின்ற இந்த செயற்பாட்டினூடாக நாங்கள் இயற்கை சூழலை பாதுகாத்து மக்களை பாதுகாக்கக்கூடிய நிலைகளை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி கேட்டு கொள்கின்றேன். நன்றி.
மேலும் இத்திட்டம் தொடர்பாக விவசாய போதனாசிரியர் டிரியன் அவர்களிடம் வினவிய பொழுது அவர் இவ்வாறு கூறினார்.
சகல விதமான உள்ளீடுகளும் வழங்கப்பட்டு ஒரு மாதிரி பண்ணை ஒன்று அமைக்கப்பட்டு வருகிறது. இம்மாதிரி பண்ணையில் பல்லாண்டு பயிர்கள், ஈராண்டுக்குரிய பயிர்கள் மற்றும் குறுகிய கால பயிர்கள் மூன்றையும் ஒருங்கிணைந்ததாக இந்த ஒருங்கிணைந்த பண்ணை அமையப்போகிறது. தற்போது அதற்கான ஆரம்ப கட்ட நடவடிக்கை நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் 4 வருடங்களில் கிளிநொச்சி மாவட்டத்தில் மிகப்பெரிய ஒரு மாதிரி ஒருங்கிணைந்த பண்ணையாக இது தோற்றம் பெறும்.
மேலும் இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெறுகின்ற பயனாளிகள் சிலரிடம் இந்த திட்டத்தின் பயன் தொடர்பாக வினவிய பொழுது அவர்கள் இவ்வாறு குறிப்பிட்டார்கள்.
என்னை பொறுத்தளவில் நான் 2010 10ஆம் மாதம் 14ஆம் தேதி மீள் குடியமர்வு வந்ததிலிருந்து தென்னை பயிர் செய்யணுங்கிற அடிப்படையில் இருந்தேன். ஆனால் இந்த நிலைமையை பொறுத்தளவில் கரிட்டாஸ் செய்த சாதனைங்கிறது என்னை பொறுத்தளவு சாதனை தான். மக்களை ஊக்குவிச்சு நீங்கள் செயல்படுத்துறதுக்கு பாராட்டக்கூடிய எதிர்காலத்தில் எங்களோட தேவைகளை அல்லது இலங்கை பொருளாதாரத்தை மேம்படுத்துறதுக்கு நிச்சயமாக இது ஒரு பங்களிப்பு செய்யுங்கிற நம்புறேன்.
அதே நேரத்தில் கரிட்டாஸ் நிறுவனத்தினுடைய மாதிரி பண்ணை அமைக்கும் திட்டம் தொடர்பாக அந்த பண்ணையின் முகாமையாளரை சந்தித்து அவரிடம் சில கேள்விகள் கேட்டபொழுது அவர் தனது கருத்தை இவ்வாறு கூறினார்.
கரிட்டாஸ் வன்னி HUDEC நிறுவனத்தில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு திட்டத்தின் கீழே எங்களுக்கு இந்த மாதிரி பண்ணை திட்டம் ஒன்று எங்களோட காணிக்கை செய்கிறதுக்கு வந்து தந்துள்ளார்கள். இது இந்த திட்டத்தின் கீழே 4-5 வகையான மரக்கன்றுகள் நாட்ட இருக்கிறோம். அதில் முதல் கட்டமாக இன்றைக்கு நாங்கள் தென்னை மரம் நாட்டி இருக்கிறோம். முதல் கட்ட வேலையாக அதற்குரிய வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இன்னும் இந்த திட்டம் எனக்கு கிடைத்ததைட்டு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த திட்டத்தை நல்ல முறையில் செய்வேன் என்று உறுதியளிக்கிறேன்.
நன்றி அண்ணா, நன்றி.